அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி, ஒரு சிறப்பான நாள். வருடத்துல ஒரு நாள் வரக்கூடிய இந்த நாள் எல்லாத்தையும் விட முக்கியமான நாள். அந்த நிலவு எப்படி இன்னைக்கு பரிபூரணமா சுத்தமா இருக்கோ, தெல்ல தெளிவா இருக்கோ, அதை போல இன்னைக்கு நாமளும் அதே மாதிரி பரிபூர்ணமா நம்ம மனசும் மாறணும். எந்த கள்ளம் கபடம் இல்லாம அதே வெள்ளை நில ஒளி மாதிரி, அந்த பூரண சந்திரன் மாதிரி தேய்பிறைன்றது நம்ம வாழ்க்கையில இனிமேல் இல்லை அப்படின்னு சொல்றது போல இந்த முழு நிலவு பாரு இன்னைக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்ம மனசும் அந்த முழு நிலவு மாதிரி பிரகாசமா இருக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு. இரவு பன்னெண்டு மணிக்கு நம்ம சீடர்கள் எல்லாரும் இந்த மாடி மேலே இரவு தவம் செய்யணும். குறைஞ்சது ஒரு மணி நேரம் தவம் பண்ணணும். தவம் பண்ணி முடிச்ச உடனே குரு பிரசாதம் அப்படின்ற ஒரு விஷயம் ஐயா கிட்ட இருந்து உங்களுக்கு கிடைக்கும். பாடம் பண்ணி முடிச்ச எல்லாருக்கும் ஐயா கிட்ட இருந்து வந்து அவர்கிட்ட அபிஷேகம்லாம் பண்ணதுக்கப்புறம் உங்கள் கைக்கு வரும். நீங்கள் அதை சாப்பிட்டு அதை ஃபினிஷ் பண்ணலாம். இந்த சித்ரா பௌர்ணமியை முடிச்சு வைக்கலாம். அதே இரவு பாடம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எல்லாருக்கும் வழங்கப்படும். அது குரு பிரசாதம். நம்ம குருநாதர் கிட்ட இருந்து உங்களுக்கு அவர் கையாலே ஊட்ட போறாரு. சரிங்களா? அந்த நிகழ்ச்சி நடக்குது. அதனால வந்தவங்க வீட்டுக்கு அவசரமாக போனோம், வெளியே வேலை இருக்குன்னு போட்டோம். மற்றவங்க எல்லாரும் இருந்து இரவு இந்த தவத்தை முடிச்சுட்டு தான் காலையில் வெளியே போகணும். சரிங்களா? நல்லது. இந்த நன்னாளில் உலகம் முழுக்க இருக்கிற ஐயாவோட சீடர்கள் பக்தர்கள் எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம் சொல்லியிருக்கிறேன். சரிங்களா? நன்றி. ஆத்ம வணக்கம்.
ஒவ்வொரு உயிரும் இந்த உலகத்தில் பிறந்து மடிய போகுது. எதெல்லாம் ஜனனம் எடுத்ததோ அதெல்லாம் மரணம் அடைய போகுது. எதெல்லாம் சிறுசோ அதெல்லாம் பெருசாக போகுது. எதெல்லாம் பெருசோ அதெல்லாம் சிறுசாக போகுது. எதெல்லாம் நம்ம சாப்பிட்டோமோ அதெல்லாம் நம்மளை சாப்பிட போகுது. இதுதான் இயற்கை, பூமியினுடைய இயற்கை. ஆனால் இந்த மனிதனுடைய பிறப்பு எதுக்காக எடுக்கப்பட்டது அப்படின்னா, தான் பிறந்த பயனை அடையிறதுக்காக எடுக்கப்பட்டது. ஆனால் தான் பிறந்த பயனை இது அடையாமல் உலக விஷயத்திலையும் பந்தத்திலையும் பாசத்திலையும் அடிமையாகி அலைஞ்சே அழிஞ்சு போகுது.
இப்படி அழியிறதால இதுக்கு என்ன நன்மை இருக்குது? ஒரு நன்மையும் இல்லை. இது சாதாரணமாக அவையினுடைய அந்த அகவல் பாடல் எடுத்திங்கன்னா ரொம்ப அழகாக சொல்லின்னு வரும்.
ஆத்திச்சூடி.
ஆத்திச்சோடி இல்லைம்மா, அகவல்.
விநாயகர்
ஆமாம் ஆமாம், சாதாரண ஒரு சின்ன இதுதான் அது.
விநாயகர் அகவலையா? ம்.
அதே மாதிரி அருணகிரிநாதனுடைய கந்தர் அனுபூதி எடுத்திங்கன்னா சின்ன விஷயந்தான். அதே மாதிரி கந்த சஷ்டி எடுத்தீங்கன்னா சின்ன விஷயந்தான். இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களில் நமக்கு பெரிய பெரிய விஷயங்கள் கிடைக்கும். இதை இளமையிலே இந்த பசங்கக்கிட்ட கொடுத்து அதை பழகணும். பழகினா தான் அதுக்கு வரும். அது சொல்லிட்டு சீதக்கலப்ப செந்தாமரைக்கு பாதச்சிலம்பு பலவிசைப்பாட பொன்னரை ஞானம் பூந்துகிலாடையும் வண்ணமருங்கில் வல்லர் குறிப்பும் பேழை வயிறும் பெரும்பரிக்கோளும் வேழமுகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சிகரமும் அங்குசபாசமும் நெஞ்சிற்குடி கொண்ட நீலமேனியும் நன்றவாயும் நாலிருவயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவரும் இரண்டு செவியும் மிளகு பொன்முடியும் திரண்ட முப்பொறி நூல் திகழொலி மார்பும் சொற்பதம் கடந்த துரிப்பதம் விஞ்ஞான அற்புதம் என்ற கற்பக களிரே அப்படின்னு பிள்ளையார் இல்லையா? அதே வந்து கந்தர் அனுபூதியில் இது பிள்ளையாரை இவ்வளோ புகழ்ந்து இது பாடுது. அவர் அருணகிரி அதை பாடுறார் முருகரை புகழ்ந்து. நெஞ்சாய் காண கல்லது நெகிழ்ந்தது உருக தஞ்சாத அருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சேல் புனைமாலை சிறந்திடவே மஞ்சாக்கரர் ஆணை பாதம் பா பணிவோம் ஆடும் பரிவேல் அணி சேவல் எனும் பாடும் பணியே பணியே அருள்வாய் தேடும் காய மாமுகனை செறிவு சாடும் தனியானை சகோதரனே உல்லாச நிரகுல யோகை சல்லாப வினோதனும் நீ அலையே எல்லாமற என்னை இழந்த நல்லாம் சொல்லாய் முருகா சூர பூபதி வானோர் புனல்பார் கனல் மருதமே ஞானோதயமே நாவில் நான் மறவேன் யானோ மனமோ என யாண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே வலைப்பட்ட கை மாதோடு மக்கள் என்று தலைப்பட்டழிய தகுமோ கிளைப்பட்டெழு சூறார் உரமும் கிரியும் தொலைப்பட்டு உருவத்தோடு வேலவனே மகா மாயை கலைந்திட வல்லபரான் முகமாறு மொழிந்தது மொழிந்திலோன அகமாயை என்று அயரும்மா அயரும் சாகா மாயையில் நின்று தயங்குவதேன் தினி யானை மனோசிலை உந்தால் அணியார் அரவிந்தம் மறுமாதே பணியாயன வள்ளி பாதம் பணி மாதிமேக தயாபரனே அப்படின்ட்டு இவர் முருகரை புகழ்ந்து பாடுறாரு. அதில் சொல்ற துதிப்போர்க்கு வல்வினைப்போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கரித்து ஓங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமரருள் கந்தர் சஷ்டி கவசந்தனை அமரர் இடத்தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி சஷ்டி நோக்க சரவணபவனா சிஸ்டர் கொதும் செங்கது வேலோன் பாதம் இரண்டும் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கனியாட தேவராய சாமி அவரை புகழ்ந்து பாடுறாரு இல்லையா? பாமசாமி அண்டமாய் அவனியாகி அரியன பொருளுமாகி தொண்டர்கள் குருவுமாகி துகிலாறு தெய்வமாகி எந்திசை நின்ற என் எந்திசை போற்றி நின்ற எண்ணருள் ஈசனான திந்திரல் சரவணத்தான் தினமும் என் சிரசை அவர் பாம்பன் சாமி பா. இப்படி ஒவ்வொரு மகானும் ஒவ்வொரு ம ஆண்டவனை அவனுடைய பாணியில் அவன் புகழ்ந்து பாடுறான். ஆனால் எல்லா கடவுளும் ஒரு பொருள் தான்.
இதை நம்ம இளமையிலேயே பசங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். அப்போது குணங்கள் மாறாமல் நல்ல குணங்களோடோ நல்ல அறிவோடோ நல்ல தெய்வ பக்தியோடோ அதுங்க வளரும். வளரும் போது அதுங்களுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும். அதுக்காக தான்மா இவ்வளோ சொல்லிங்கிறேன். சொல்லு, இந்த நம்ம பாடத்தை நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். இது எதுக்காக சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னா, நம்ம பாவங்கள் அழியணும். பாவங்கள் எதுலேருந்து உருவாகுது? செயல்லிருந்து பாவங்கள் உருவாகுது. இந்த செயல்லேருந்து பா உருவாகிற பாவங்கள் எதில் போய் அது தங்குது அப்படின்னா விந்தில் போய் தங்குது. அதனால சொல்கிறாரு, மூலாதாரத்தில் விந்து பை இருக்குது. நம்ம செய்த நன்மை தீமைகள் அந்த விந்து பையில் தான் அடங்குது. அந்த விந்து பையிலேருந்து நம்ம ஒரு பெண்ணுக்கிட்ட புணரல் பண்ணும்போது அந்த விந்து பாயத்தில் தான் அந்த குழந்தைக்கு அந்த பாவ புண்ணியம் உருவாகி வழி வருது. அப்போ அதை அழிக்கணும். அதை அழிக்கணும். அது எப்படி ஆகி போய்க்குதுன்னா, அந்த பாவம் வந்து கோரையாக முளைச்சி போய்க்குதான் ஏராளமாக. அவ்வளோ பாவத்தை பண்ணிட்டு இருக்கிறோமோ. அப்போ அதை டெய்லி ஒரு நாலு கட்டணம் அறுத்து போடுறான்றார். அப்போ தான் அதை அழிக்க முடியும், இல்லைன்னா அழிக்க முடியாது. ஒரே நாளில் நீ அழிக்க முடியாது. அதனால் சொல்கிறாரு, மூல நாடி தன்னிலே முளைத்தெழுந்த சோதியை நாலு நாழி உம்முள்ளே நாடியே இருந்த பின் பாலனாகி வாழலாம் பரபிரம்மம் ஆகலாம் ஆழமுண்ட கண்டனார் அம்மை பாதம் உண்மையேன்றார். நீ அதோட போய் அதை அதில் இருக்கிற அந்த கோ பாவக்கோரைகளை அறுத்து போட்டீங்கன்னா தெய்வத்தோட கூடி வாழலாண்டா. நீ அதை விட்டுப்பட்டு உலகமே வாழ்வுன்னு சொல்லிட்டு சுற்றினீன்னா உனக்கு பாவம் தான் சேருன்றது. இது உலகம் எப்படிப்பட்டது அப்படின்னா, ஆடு காட்டி வேங்கையை அகப்படும் மாறு போல் மாடு காட்டி என்னை நீ மதிமயக்கல் ஆகுமோ. உலகம்ன்றது ஒரு மாடு மாதிரி, அழகான மாடு உலகம். இந்த உலகத்தை பார்த்த உடனே எனக்கு ஒரு மயக்கம், அது மேலே மயங்கி போகிறேன் நான். மயங்கி போய் நான் வீணாக போயிட்டேன். அதனால் சொல்கிறாரு, ஆடு காட்டி காட்டில் சிறுத்தையை பிடிக்கணுன்னா ஒரு கூண்டில் ஒரு ஆட்டுக்குட்டியை போடணும். அது கையான் கையான்னு காத்துச்சுன்னா சிறுத்தை அதை தேடின்னு வர மாட்டிக்கும். அது மாதிரி என்ன நீ பிடிச்சிடலாமா இந்த உலகம் அப்படின்றார் சிவாய்க்கர். அதனால் சொல்கிறார், ஆடு காட்டி வேங்கையை அகப்படும் மாறு போல் மாடு காட்டி என்னை நீ மதிமயக்கல் ஆகுமோ, கோடு காட்டி யானையை கொன்றுரைத்த கொற்றவா வீடு காட்டி என்னை வெளிப்படுத்த வேணுமேன்றார். இந்த மனமன்ற யானையை வந்து நல்ல வழியை காட்டி இதை கொன்று ஊற்று கொன்னுட்ட இந்த யானையை, மதப்புற்ற யானையை இன்றைக்கி நல்ல வழி காட்டுகிறேன். ஆனால் எனக்கு வீடு காட்டி என்ன நான் யாருன்னு வெளிப்படுத்தணும், அதுக்கு எனக்கு வழியை காட்டுன்றார். அந்த மாதிரி பாதைகளை நம்ம வகுத்துக்குன்னு நம்ம பயணம் பண்ணோம்னா அது நமக்கும் பயன் தரும், பலருக்கும் பயன் தரும். ஒரு வாழ்க்கை, மனிதனுடைய வாழ்வு எப்படின்னா தனக்கு வரைக்கும் வாழறோம் மனிதனே கிடையாது, அது ஒரு உயிரினம்.
தனக்காக வாழறது அது ஒரு உயிரினம், தான் குடும்பத்துக்காக வாழறது அது உயிரினம். ஆனால் உலகத்துக்காக வாழறது மனித இனம். அப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்ம தேர்ந்தெடுத்து வாழ கற்றுக்கணும். அதில் நம்மளால் முடிஞ்ச அளவு பயணம் பண்ணணும்.
ஐயா, எனக்கு இது ஒரு கேள்வி வந்தது.
சொல்லுமா.
இப்போ தாய் தந்தை விந்து தான் அந்த குழந்தைக்கு அந்த பாவம் போய் சேரும் சொல்கிறீங்க.
ஆமாம்.
ஒரு குழந்தை பிறந்துருச்சு, சரிங்களா?
ஆ
அப்போ வந்து இப்போது திருப்பியும் அந்த தந்தையானவர் திருப்பியும் பாவம் பண்ணுறாரு, அந்த குழந்தைக்கு போய் சேராது.
ஆ சேராது சேராது சேராது. ஏன்னா அது பிறக்கிறதுக்கு முன்னே தான் அந்த விந்துலேருந்து தான் அதுக்கு போச்சு.
அப்போ அந்த பாவத்தை அவர் மட்டுமே அனுப
இப்போ அதுக்கு தொடர்பு அறுந்து போச்சு. தொடர்பு அறுந்து போன பிறகு அதுக்கு இந்த தாய் தகப்பன் பாவம் போகாது. ஆனால் அது செய்கிற பாவம் அதுக்கு வந்துடும்.
மது, மாது, சூது, இதை விட ரொம்ப கொடியமாக இருந்தது.
ஆ ஆ மது மாது சூதாட்டம்.
மாது, சூது, சூதாடுறது, ம் இதை விட ரொம்ப கொடியமான செயல் எது ஐயா?
ஆ உலகத்தில் எதுவுமே கிடையாதும்மா. இந்த மூணு தான் கொடுமையானது. ஏன்னா இந்த மூணு வந்து தன்னையும் அழிச்சிடும், தான் குடும்பத்தையும் அழிச்சிடும். தன்னையும் தான் குடும்பத்தை மட்டும் அழிக்காது, பிற குடும்பத்தையும் அழிக்கும் அது. அதனால் இந்த மூணு எவங்கிட்ட இருக்குதோ அவங்ககிட்ட உறவே வச்சுக்க கூடாது. இப்போ ஒருத்தன் சிகரெட்டு பிடிக்கிறான். சிகரெட்டு பிடிச்சான்னா அது அவனை வரைக்கும் அழிவு வரும். ஆனால் மது அடிச்சான்னு வச்சு ஊர் தெரியாது போய் போடுவான். அப்போது அது அவன் குடும்பமும் கெடுது, அடுத்தவன் குடும்பமும் கெடுது.
அப்படி அவன் நோய் வாய்ப்பட்டு சாவறனாக்கா
இது இந்த சூதாடுறவனுக்கு காசு பார்ப்பான், கிடைக்கலன்னு சொன்னால் பொண்டாட்டி தூங்கியிருந்தா தாலி கூட அறுத்துன்னு போயிடுவான். சரி, பொண்டாட்டி கழுத்தில் தாலி இல்லை, அதையும் அறுத்து விற்று சூதாடிட்டான்னா பக்கத்து வீட்டில் போய் திருடுவான். அதனால் இந்த மூணுமே மனித இனத்துக்கே உதவாத விஷயங்கள். ஆனால் இது ஈஸியாக மனிதனை பிடிக்கும். இந்த மூணுமே, இந்த மூணு பழக்கமும் மனிதனை ஈஸியாக பற்றும்.
இதேதான்
ஆனால் இந்த மூணுமே மனிதனை பற்றக்கூடாத பழக்கங்கள். இதுக்கு கடவுளுக்கு அப்படியே எதிரி. அந்த மாதிரி அதெல்லாம் விளக்கிக்கணும்.
மகாபாரத்லேயும் அதுதான் இருக்கு.
அது மகாபாரதமாக இருந்தால் மகாபாரத கதையே வந்து மனிதனுக்காக வகுக்கப்பட்டதாம்மா. இன்னைக்கு உலகத்தில் நடக்கிற அரசியலே மகாபாரத அரசியல் தான்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு, போலி வாக்கம் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு,
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.